மாதாவின் மாசற்ற இதயத்திற்குள் ஒரு பயணம். இறுதியில் என் மாசற்ற இதயம் வெற்றி பெறும்னு மாதா ஃபாத்திமால சொன்னாங்க தானே. அந்த வெற்றிக்கு மூன்று பரிமாணங்கள் உண்டு.
முதலாவது வரலாற்று வெற்றி. ரஷ்யா தன் தப்பறைகளை உலகெங்கும் பரப்பும். போர் வரும். இதை எதிர்கொள்ள ரஷ்யாவை எனது மாசற்ற இதயத்திற்கு அர்ப்பணியுங்கள், எனது மாசற்ற இதயத்திற்கு பரிகாரம் செய்யுங்கள்னு மாதா சொன்னாங்க தானே.
ஜெசிந்தா லூசியாவிடம் மாதாவின் மாசற்ற இதயத்தின் வழியாக கடவுள் அருள் வரங்கள் தராங்கன்னு நீ எல்லாக்கிட்டையும் சொல்லு.
மாதாவோட இதயத்திடம் உலக அமைதிக்காக மன்றாட சொல். ஏனென்றால் மாதாவிடமே கடவுள் உலக அமைதியை ஒப்படைத்துள்ளார்னு ஜெசிந்தா லூசியா கிட்ட சொன்னாங்க. உலகெங்கும் ஃபாத்திமாவின் நீல அணி தொடங்கப்பட்டது. இந்த நீல அணியில் சேர்ந்து தினமும் அன்போடு மாதாவின் மாசற்ற இதயத்திற்கு தங்களையே அர்ப்பணிச்சு அதன் அடையாளமாக உத்தரியத்தை அணிந்து தினமும் ஜெபமாலை சொல்லி தங்களால் முடிந்த பரிகார தியாகங்களை மக்கள் செய்ய தொடங்கினாங்க. இதன் விளைவாக ரஷ்யா மனமாறியது. இரண்டாவது உலக போர் முடிவடைந்தது. உலகத்துக்கு ஒரு அமைதியின் காலம் கொடுக்கப்பட்டது. இதுவே மாதாவின் மாசற்ற இதயத்தின் வரலாற்று வெற்றி.
இரண்டாவது விண்ணரசின் வெற்றி. அப்போது விண்ணகத்தில் கடவுளின் கோவில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது.
தொடர்ந்து வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார்னு திருவெளிப்பாட்டுல வாசிக்கிறோம் தானே.
மாதாவின் மாசற்ற இதயம் ஒரு உடன்படிக்கை பேழைன்னு பார்த்தோல. அப்போ உலகம் முடியும் போது மாதாவின் மாசற்ற இதயம் அரக்க பாம்பை அழித்து வெற்றி பெறும்.
இதனால அரக்க பாம்பு பெண் மீது சினம் கொண்டு அவருடைய எஞ்சிய பிள்ளைகளோடு போர் தொடுக்க புறப்பட்டு சென்றது. அவர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர்கள்னு திருவெளிப்பாட்டுல வாசிக்கிறோம் தானே. இது நீல அணிய குறிக்குது பாத்தீங்களா?
மூன்றாவது நம்மில் மாதாவின் மாசற்ற இதயத்தின் தனிப்பட்ட வெற்றி. பாவம் நிறைந்த நம் ஆன்மாவை மாதாவின் மாசற்ற இதயத்திற்கு அர்ப்பணிக்கும் போது
அது நம் அடைக்கலமாகவும் இயேசுவிடம் நம்மை கொண்டு சேர்க்கும் வழியாகவும் இருக்கும். அதனால மாதாவின் மாசற்ற இதயத்திற்கு நம்மையே அர்ப்பணிப்போம், நாமும் வெற்றி பெறுவோம்.
ஏன்னா
இறுதியில் மாதாவின் மாசற்ற இதயமே வெற்றி பெறும். மரியே வாழ்க.